சிவவாக்கியர் சித்தர் பாடல். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தரரும் பாலராவீர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதற்பாதம் அம்மை பாதம் உண்மையே. நம்முடைய மூலாதார சக்கரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குண்டலினி சக்தியின் மீது நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த குண்டலினி சக்தியை சகசிரார சக்கரத்திற்கு எவரால் கொண்டு வர முடிகின்றதோ அந்த குண்டலினி சக்தி அந்த சகசிரார சக்கரத்தில் இயங்கும் பொழுது அதிலிருந்து வெளிப்படும் அதீதமான பிராண சக்தியானது இந்த உடல் முழுவதும் பரவி முதுமையாக இருக்கக்கூடிய முதுமையடைந்த உடலை கூட இளைஞனின் உடலாக அந்த குண்டலினி சக்தியிலிருந்து கிளம்பும் பிராண சக்தியானது மாற்றிவிடும் என்று இந்த பாடலில் சிவவாக்கிய சித்தரால் கூறப்பட்டுள்ளது. விருத்தரரும் பாலராவீர் என்பது வயதானவர்கள் கூட இளைஞர்களாக அந்த குண்டலினி சக்தியினால் மாறிவிட முடியும் என்று சிவவாக்கிய.